அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இருபத்தி எட்டாவது அதிகாரம் கூடா ஒழுக்கம், இருநூற்றி எழுபத்தி ஒன்றாவது திருக்குறள். வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஒரு கெட்ட மனமுடையவரின், வஞ்சகம் இருக்கக்கூடியவரின், அவரை பார்த்தா அவருக்குள்ள இருக்கிற பஞ்சபூதமும் சிரிக்குமா, இவ்வளோ கேடு கெட்டவனா இருக்கானே அப்படின்னு. அது என்னங்க பஞ்சபூதம் அப்படின்னு கேட்டால், இந்த உடலே பஞ்சபூதங்களால் ஆனது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இருட்டில் நமக்கு கண்ணு தெரியுதா? இருளில் நமக்கு கண்ணு தெரியுதா? திடீர்னு ஒரு நள்ளிரவுல மின்சாரம் துண்டிக்கப்படுது அப்படின்னா அந்த நள்ளிரவுல நமக்கு கண் தெரியுமா? கண் தெரியுது, தன் கண்ணு தெரிகிறவர்களுக்கு கண்ணு தெரியுமா? எனக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த புலன்ல குறைபாடா? வெளிச்சம்னு ஒன்று இருந்தா, ஒளின்னு ஒன்று இருந்தா அது நெருப்பு, நெருப்பு தன்மை. அந்த நெருப்பு இருந்தால் தான் இந்த கண்ணு தெரியும். ஆக பஞ்சபூதங்களில் இது நெருப்பால் ஆனது. சரி, நம்ம ஒரு மேலான இடத்துக்கு போயிட்டே இருக்கோம், மலைப்பகுதிகளுக்கு போகிறோம். மேலே ஏற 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 காது அடைக்கும் சிலருக்கு. ஏன்னா காற்று அங்கே குறைவு. வளிமண்டலத்துக்கும் மேலே போகும் பொழுது காது கேட்காம போகலாம். ஏன்? இது காற்றால் ஆனது. இந்த ஒளி நமக்கு போய் சேரணும் அப்படின்னா காற்று வேணும். அப்படி இந்த உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த கெட்ட மனசு இருக்கிறவனை பார்த்து இந்த பஞ்சபூதங்களும் சிரிக்குமா, எவ்வளோ மோசமாக இருக்கான் பாரு, எவ்வளோ மோசமாக அனுபவிக்க போகிறான் பாரு அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடி சிரிக்கும் அப்படின்னு வள்ளுவம் சொல்லுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.